Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. பெண் குழந்தைகளுடைய எதிர்கால நலனுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் தான் செல்வமகள் சேமிப்பு திட்டம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு பெண் குழந்தைகளை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தில் இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வந்த திட்டம் தான் இந்த sukanyasamridhi யோஜனா, அதாவது செல்வ மகள் சேமிப்பு திட்டம். இந்த sukanyasamridhi யோஜனா ஸ்கீமில் பெண் குழந்தைகள் மட்டும்தான் ஜாயின் பண்ண முடியும். ஆண் குழந்தைகள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ண முடியாது. இந்த ஸ்கீமில் பெண் குழந்தைகள் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய இருபத்தோரு வயதில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை மொத்தமாக பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்த ஸ்கீமை செயல்படுத்துறதுனால இது ஒரு hundred percent safe and secure investment scheme. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக திரும்ப பெறலாம். கூடவே நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு டேக்ஸ் ரிபேட்டையும் பெறலாம். யாரெல்லாம் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்து வயதுக்கும் குறைவான பெண் குழந்தைகள் தங்களுடைய பெயரில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். ஒரு குடும்பத்தில் எடுத்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டு குழந்தைகளுடைய பெயரில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அக்கௌண்ட்டை உங்களுக்கு பக்கத்தில் உள்ள நேஷ்னலைஸ்டு பேங்க் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸாக குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட், பேரண்ட்ஸினுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் கொடுத்தாகணும். பேரண்ட்ஸினுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப்காக உங்களுடைய ration card, Aadhaar card, voter கார்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து இந்த ஸ்கீமுக்கான டெபாசிட் லிமிட் பற்றி பார்க்கலாம். மினிமம் டெபாசிட் அமௌண்ட்டாக ஒரு நிதியாண்டில் இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதிகபட்சமான டெபாசிட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு நிதியாண்டில், அதாவது ஃபர்ஸ்ட் ஏப்ரல்லேருந்து தேர்ட்டி ஃபஸ்ட் மார்ச்சுக்குள்ளே குறைந்தபட்சம் இரநூத்தி ஐம்பது ரூபாயை இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணணும். அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அடுத்து டெபாசிட் பீரியட். டெபாசிட் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் முதல் பதினைந்து வருடத்திற்கு நீங்கள் டெபாசிட் பண்ணணும். ஸ்கீமினுடைய கால அளவு இருபத்தோரு வருடம். முதல் பதினைந்து வருடம் மட்டும்தான் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். கடைசி ஆறு வருடம் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. இந்த ஸ்கீமில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை cash, cheque, demand draft, online transfer இந்த மாதிரியான முறைகளில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். அடுத்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட். ஒரு நிதியாண்டினுடைய குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான இரநூத்தி ஐம்பது ரூபாயை நீங்கள் செலுத்தலை அப்படின்னா இந்த அக்கௌண்ட் இன்ஆக்டிவ் ஆயிரும். இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு பெனால்ட்டி சார்ஜஸாக ஐம்பது ரூபாய் நீங்கள் செலுத்தணும். கூடவே குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட்டான இரநூத்தி ஐம்பது ரூபாயும் செலுத்தணும். அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமினுடைய கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக eight point two zero percent interest rate வழங்குறாங்க.
இந்திய அரசு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைப்பாங்க. ஸோ அப்படி மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளவு இந்த ஸ்கீமுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட்டை இயர்லி காம்பவுண்டிங் முறையில் கால்குலேட் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுவாங்க. அடுத்து மெச்சூரிட்டி பீரியட். இந்த ஸ்கீமினுடைய மெச்சூரிட்டி பீரியட் இருபத்தோரு வருடம். முதல் பதினைந்து வருடம் தான் இந்த ஸ்கீமுக்கான டெபாசிட் அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். கடைசி ஆறு வருடம் எந்த விதமான அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ண தேவையில்லை. இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. இன்கேஸ் இந்த ஸ்கீமினுடைய இருபத்தோரு வருடத்துக்கு முன்னால் குழந்தையினுடைய வயது பதினெட்டு வயது ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு திருமணமாகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்கு திருமண தேதிக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாலேயோ இல்லை திருமணம் முடிந்து மூன்று மாதத்துக்குள்ளேயோ இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அடுத்து பார்ஷியல் விட்ராவல். இந்த ஸ்கீமில் குழந்தையினுடைய ஹையர் எஜுகேஷன் பர்பஸ்க்காக பார்ஷியலாக அமௌண்ட்டை நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். கண்டிஷன் என்னென்னா குழந்தையினுடைய வயது பதினெட்டு வயது கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இல்லை அந்த குழந்தை டென்த் ஸ்டாண்டர்ட் படித்து முடிச்சிருக்கணும். இந்த கண்டிஷனில் ஹையர் எஜுகேஷன் பர்பஸ்க்காக பார்ஷியலாக அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் விட்ராவல் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டை விட்ராவல் பண்ணும்போது ஸ்கீமில் உள்ள ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட் அல்லது ஹையர் எஜுகேஷனுக்கான அட்மிஷன் ஃபீ, இந்த ரெண்டில் எது கம்மியான அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை இந்த ஸ்கீமின் மூலமாக பார்ஷியலாக நீங்கள் விட்ராவல் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீமெச்சூர் க்ளோசர். இந்த ஸ்கீமில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக என்னென்ன காரணங்களுக்காக க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதோ ஆகும் பட்சத்தில் இந்த அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். கேர்ள் சைல்டு அயல்நாட்டு குடியுரிமை பெற்று வெளிநாட்டுக்கு போனாங்க அப்படின்னா அந்த கண்டிஷனில் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். மூன்றாவதாக அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்ண முடியாத காரணத்துக்காகவும் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுக்கான அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். இதை தவிர்த்து வேறு ஏதாவது காரணங்கள் இருந்தாலும் அந்த காரணத்தை ப்ராப்பராக எழுத்துப்பூர்வமாக தெரிவித்து இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை திரும்ப பெறலாம். அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமில் எந்த விதமான லோன் ஃபெசிலிட்டியும் நீங்கள் பெற முடியாது. அடுத்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி. இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியை வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது இந்த ஸ்கீமுக்கான நாமினியாக யாரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அவங்கள நீங்கள் நியமிச்சுக்கலாம். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் வேறு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Post office to post office மட்டும் இல்லாமல் போஸ்ட் ஆஃபீஸ் டு பேங்க் அல்லது பேங்க் டு போஸ்ட் ஆஃபீஸும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபருக்கான சார்ஜஸாக எக்ஸ்ட்ரா நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். நான் ரெசிடென்ட் இந்தியன் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது. இந்திய குடிமக்கள் மட்டும்தான் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் income tax act under section eighty சியின் படி வரி விலக்க பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் டேக்ஸ் ஃப்ரீ, அதற்கு எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லை.
மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேக்ஸ் ஃப்ரீ. எந்த விதமான வரியும் இல்லாமல் உங்களுடைய அமௌண்ட் ப்ளஸ் அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நீங்கள் திரும்ப பெறலாம். அடுத்து எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக எவ்வளவு திரும்ப பெறலாங்கிறத ஒரு சில எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் இரநூத்தி ஐம்பது ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய டெபாசிட் பீரியடான பதினைந்து வருடத்தில் மொத்தம் நாற்பத்தைந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான நாற்பத்தைந்தாயிரம், அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக தொண்ணூற்றி மூன்றாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா முதல் பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி அறநூற்றி பதினோரு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி அறநூற்றி பதினோரு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் இருபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா முதல் பதினைந்து வருடத்தில் பதினெட்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக முப்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாயை இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் நீங்கள் பெறலாம். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா முதல் பதினைந்து வருடத்தில் மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக நாற்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக இருபத்தோரு வருடத்திற்கு அப்புறம் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். ஆனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாய் வழங்குறாங்க. உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் கொடுக்க விரும்புனீங்க அப்படின்னா இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கான சிறப்பான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் அமைச்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.